அன்பு சகோதர சகோதரர்களுக்கு வணக்கம். அடியேன் பிரம்மஸ்ரீசங்கர் உங்களிடையே பேசிக் கொண்டிருக்கிறேன். இன்றைய தினம் உங்களிடையே நம்முடைய அந்த செல்கள் எந்தளவுக்கு ஆதியில் உருவாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு சயின்டிஃபிக் ஃபைண்டிங்ஸ் ஒன்று சொல்லியிருக்காங்க. அதை பற்றின ஒரு சில விஷயங்கள் சொல்ல போகிறேன். முதன் முதல்ல இந்த ஒரு செல்லு உருவாகும் பொழுது இந்த நியூக்ளியஸ் அப்படின்றதெல்லாம் தனிப்பட்ட முறையில் பிரபஞ்சத்தில் இருந்ததாக சொல்கிறாங்க விஞ்ஞானிகள். அதேமாதிரி மைட்டோகாண்டேரியான்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து ஒரு உயிரினங்களாக, உயிரிகளாக, அதாவது பாக்டீரியா போன்ற உயிரிகளாக அதுவும் வந்து இந்த பிரபஞ்சத்தில் மிதந்து கொண்டிருக்கின்றன, அவை வாழ்ந்து கொண்டிருக்கின்றன அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த மைட்டோகாண்டீரியாவும் இந்த நியூக்ளியஸும் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று எதிர்வினையாக வந்துவே இருக்குமா ஆதி காலத்தில். எப்போ நான் சொல்கிறது வந்து பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு, பல லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்திருக்கிற இந்த அறிவியல் உண்மையை நம்ம சொல்கிறோம். அதற்கப்புறமா இந்த மைட்டோகாண்டீரியா ப்ளஸ் வந்து இந்த செல்களினுடைய அனைத்து பாகங்கள் இவையெல்லாம் வந்து ஒன்றா சேர்ந்து நாம் இணக்கமாக இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்தாதான் நமக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவைகள் இரண்டும் ஒன்றாக சேர்ந்து ஒரு அணு என்கின்ற அந்த செல்லாக உருவாகியது அப்படின்றத இன்றைக்கி விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதே மாதிரி தான் நம்மளுடைய உயிர் உற்பத்தி, அதாவது இன்றைக்கி நாம் மானிடர்களாக இருக்கிறோம் பார்த்திங்களா, இவர்களுடைய உற்பத்தி எங்கே இருந்து ஆரம்பிச்சிருக்குன்னா இந்த மாதிரி தான் வந்து ஆரம்பிச்சிருக்கு. அப்போது இணக்கமாக செயல்படும் பொழுது மனிதன் என்று அபிமானிக்கிற நம்முடைய இந்த பரிணாமம் வரை நாம் உயர்ந்திருக்கிறோம் என்பது தான் உண்மை. ஆனால் நம்முடைய உடம்பில் இருக்கிற செல்கள் வந்து இணக்கமாக செயல்பட்டு ஒரு எண்ஜான் உடம்பை நமக்கு கொடுத்திருக்கின்றன. இந்த உடம்பிலே இருக்கின்ற அத்துணை அந்த உறுப்புகளும் இணக்கமாக செயல்பட்டால்தான் மனிதனுடைய ஆரோக்கியம் என்பது இந்த உலகத்திலே நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த ஆரோக்கியம் என்பது எவ்வாறு கெடுகிறது என்றால், இந்த மன அழுத்தம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ் என்ற ஒரே ஒரு காரணி தான் முதன் முதல்ல ப்ராப்ளம் ஆரம்பிக்குது. இந்த மன அழுத்தம் தான் முதல்ல வந்து அது என்ன பாதிப்பை ஏற்படுத்துகிறதுனா ஜீரணத்தை வந்து நமக்கு மட்டுப்படுத்துகிறது, ஜீரணத்தை கோளாறு வந்து நமக்கு ஏற்படுத்துது. அங்கேயே வந்து நமக்கு முரண்பாடு, நம்முடைய மனம், நாம் சாப்பிட்ற சாப்பாடு மனம் அழுத்தமாக இருக்கும் பொழுது ஜீரணம் வந்து உங்களுக்கு கெட்டு போகுது. இந்த ஜீரணம் வந்து உங்களுக்கு யார் செய்து அப்படின்னா நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற கட் பயோம்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நுண்ணுயிரிகள், இவைகள் தான் நம்முடைய உடம்பில் இருந்து கொண்டு நாம் சாப்பிட்ற உணவுகள்லாம் நொதிச்சு அதை வந்து சக்தியாக மாற்றுகின்ற ஒரு நிலையை செய்கின்றன.
அப்போது இந்த கட்பயோம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கட்டை வந்து விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இரண்டாவது மூளை அப்படின்றாங்க. இந்த கட்டுக்கும் இந்த பிரெயினுக்கும் நெருங்கிய ஒரு தொடர்பு இருக்கிறது. ஒன்றும் இல்லை, ஒருத்தர் வந்து எமோஷன் ஆகிட்டு அந்த நேரத்தில் உணவு சாப்பிட்டார் அப்படின்னா இந்த வயிற்றில் வந்து அந்த நுண்ணுயிரிகள் வந்து அதனுடைய வேலைகளை சரியாக செய்யாமல் ஜீரணம் என்பது சரி வர சரி நடக்காத ஒரு நிலை ஏற்படுகிறது. அப்போ அந்த மாதிரி இருக்கும் பொழுது தான் நமக்கு வந்து ரத்தத்தில் வந்து சர்க்கரையினுடைய அளவுகள்லாம் அதிகமாக ஏற்படுது. அங்கே தான் வந்து குழப்பமே ஏற்படுது. அங்கே தான் வந்து அந்த வேதிவினை பொருட்கள் வந்து தவறு தவறாக வந்து நம்மளுடைய உடம்புக்கு வந்து தீங்கு செய்யக்கூடிய ஒரு உயிர் பொருள்களாக அது மாறிவிடுகின்றன. அப்போது மனம் என்பது அமைதியாக இயங்க வேண்டும். அந்த மன அமைதி இயங்கினா மட்டும்தான் நாம் சாப்பிட்ற சாப்பாடு நல்ல விதமாக நம்முடைய வயிற்றில் போயிட்டு அந்த கட்போயம் மூலமாக ஜீரணம் செய்கின்றன. இதை வந்து நாம் ஒரு நாள் ரெண்டு நாள் ஸ்ட்ரெஸ் பண்ணோம்னா அது வந்து நம்மளுடைய உடம்புக்கு பெரிய அளவில் பாதிப்பு கொடுக்கறதில்ல. ஆனால் இதே வந்து நம்முடைய வாழ்க்கையே வந்து எப்போவுமே வந்து ஒரு மன அழுத்தத்திலேயே இருக்கிறது, எதையாவது சாதிக்க வேண்டும், எதையாவது வந்து உலகத்தில் வந்து மற்றவர்களை இம்ப்ரெஸ் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய வாழ்க்கை முறையை நாம் மாற்றிக்கொண்ட நிலையில் இருக்கும் பொழுது தான் இந்த இரண்டுக்கும் இருக்கிற சிங்க்ரனைசேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கட்டு பிரெயின், அதே மாதிரி நம்முடைய மைக்ரோபயாம்ஸு, நாம் உண்ணுகின்ற உணவு, இது எல்லாம் வந்து சிங்க்ரனிசிட்டி இல்லாத செயல்படும் பொழுது, ஒன்றோடு ஒன்று ஒத்துழைத்து செயல்படாத பொழுது நம்முடைய உடம்பிலே அந்த வேதியியல் வினைகள் வேறு மாதிரி மாறி உணவாகப்பட்டது விஷமாக மாறுகிறது. அந்த விஷமாகப்பட்டது செல்களுக்கு போச்சு அப்படின்னா அந்த செல்களாகப்பட்டது வந்து தவறான செல்களாகவோ ஃப்ரீ ரேடிகல்ஸாகவோ மாறுகிறது. இப்போ வந்து ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க, ஒரு மனிதனுக்கு கேன்சர் செல்கள் உற்பத்தி ஆவதற்கு முன்னமே அந்த இரத்தத்தில் வந்து அதற்கான ட்ரேஸ் வந்து இருக்கிறது. அப்போனா என்ன ஆகும் அப்படின்னா, ரத்தத்தில் இருக்கிற உணவுப் பொருட்கள், இப்போ வந்து நம்முடைய கட்பயோம் வந்து, அதாவது வயிறு வந்து நல்ல பொருட்களை ஜீரணிச்சுன்னா அந்த நல்ல பொருட்கள் வந்து ரத்தத்தில் இருந்ததுன்னா அந்த நல்ல பொருட்கள் வந்து நம்முடைய செல்களுக்கு போயிட்டு அவைகள் நம்மளை வந்து உடம்பு ஆரோக்கியமாக வச்சுருக்கும். ஆனால் நாம் சாப்பிட்ற சாப்பாடு சரியில்லாத போது, நம்முடைய எண்ணங்களும் சரியில்லாத போது, நம்முடைய மனம் என்பது அமைதி இல்லாத பொழுது, இவைகள் உற்பத்தி செய்கின்ற அந்த ஒரு உணவுப் பொருட்கள் நம்முடைய ஜீரணமாகி அது உணவுப் பொருட்களாக, அதாவது எந்த ஒரு உணவு சாப்பிட்டாலும் குளுக்கோஸாக மாறுகிறது அப்படின்றது தான் உண்மை. இந்த மாதிரி செல்களுக்கு தேவையான குளுக்கோஸ் அப்படி மாறலைன்னா அதுதான் பிரச்சனை இருக்குது. இதற்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜீரண மண்டலம் தான் வந்து மனிதனுக்கு வந்து நோயினுடைய மூலக்கூறு. ஈவன் அது கேன்சராக இருந்தால் கூட அது வந்து எங்கே வந்து உற்பத்தி ஆகிறதுனா மனதிலே உற்பத்தியாகி வயிற்றிலே அதனுடைய ரியாக்ஷன் ஆரம்பித்து இதை வந்து நாம் தொடர்ச்சியான ஒரு இந்த மன அழுத்தத்திலும் இந்த விரக்தி மனப்பான்மை அல்லது கோப மனப்பான்மை இது மாதிரியே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம்னா அதுதான் வந்து நமக்கு வந்து கேன்சர் நிலையில் நம்முடைய உடம்புல உற்பத்தி ஆகிறதுன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போது இந்த உடம்புல நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்லுவேன், ஏறக்குறைய 37லேருந்து 50 ட்ரில்லியன் செல்கள் இருக்கின்றன. நுண்ணுயிரிகள் ஏறக்குறைய ஒரு செல்லுக்கு 9 நுண்ணுயிரிகள் வீதம் இருக்கின்றன. அப்போனா நீங்கள் பார்த்துக்கோங்க எத்தனை விதமான நுண்ணுயிர்கள் நமக்காக வேலை செய்கின்றன. அப்போது இந்த செல்களும் நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற நுண்ணுயிரிகளும் நமக்கு நல்ல விதமாக இயங்க வேண்டுமென்றால் நம்முடைய உடலாகப்பட்டது இயக்கத்திலேயே இருக்க வேண்டும், மனமாகப்பட்டது அமைதியாக இருக்க வேண்டும். அப்போது இன்றைக்கு வந்து இந்த உணவுப் பொருட்கள் வந்து தரமற்றதாக மாறிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பயோடெக்னாலஜி, பயாலஜிக்கலாக வந்து அதை மாறுபாடு செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள் BT40 அப்படின்னு சொல்கிறாங்க, பிடி பிரிஞ்சால்னு சொல்கிறாங்க, பிடி கத்திரிக்காய்னு சொல்கிறது, பிடி கடுகுன்னு சொல்கிறது. இந்த மாதிரி பயோடெக்னாலஜி மூலமாக அதீதமான விளைச்சலை உருவாக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிலையிலே அதனுடைய மூலக்கூறுகளை மாற்றி தயாரிக்கப்படுகின்ற அந்த உணவுப் பொருட்கள் நமக்கு நஞ்சாக மாறுகின்றனன்றது ஒரு விடயம். இதை கூட நம்முடைய உடம்பு என்ன பண்ணுது, அதில் இருக்கிற கழிவுகள், அதில் இருக்கிற நஞ்சுகளெல்லாம் நீக்கி தான் நம்முடைய செல்களுக்கு வழங்குவதைப் போல் ஒரு இருக்கிறது. ஆனால் விஞ்ஞானிகளும் மெய்ஞானிகளும் எதை வந்து முக்கியமாக குறிப்பிடுகிறார்கள் என்றால், எந்த ஒரு மனிதனுக்கு மன அமைதியற்று வாழ ஆரம்பித்து விட்டானோ அந்த மனிதனுக்கு நோய் என்பது உற்பத்தியாகிவிடும். ஆக இங்கே அதுக்கு தான் வந்து சொல்கிறது மன அமைதி, மன அமைதி, அமைதியாக இருக்கணும். பீஸ் தாங்க இந்த உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அதனால்தான் இந்த வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஆக வேண்டும் என்றால் முதல்ல அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளோட மன அமைதியை குலைப்பாங்க. எந்த விதமாக குலைச்சாங்க? நம்முடைய சின்னத்திரையிலிருந்து நம்ம 1985 வந்து சின்னத்திரைகள்லாம் மிகப்பெரிய அளவில் வந்து பிரபலமாகும் பொழுது அன்றைக்கு ஆரம்பித்த நோய் இந்த குடும்பத் தலைவிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து அன்றைக்கு ஆரம்பித்த நோய் இந்த மூட்டு வலி, கை கால் வலி, எல்லா விதமான வலிகள் எல்லாமே இன்றைக்கி வந்து ஒவ்வொரு பெண்மணிகளும் ஒரு பிரசவத்துக்கு பிறகு அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவிலே உடல் உபாதைகள் எல்லாம் வந்து சந்திக்கிறாங்க அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் இந்த சின்னத்திரைகளிலே இருக்கின்ற அந்த ஊடகமாகப்பட்டது. அந்த மன அழுத்தத்தை அவர்கள் மேல் திணிச்சிட்டு அவர்கள் வந்து ஒரு ப்ரோக்ராமாக அவர்கள் மேலே திணிக்க ஆரம்பித்தாங்க. இது ஒரு காரணம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக மக்களினுடைய அந்த இணக்கமான செயல், ஒரு கணவன் மனைவி உறவு, ஒரு சகோதர பாசம், அண்ணன் தம்பி உறவு அல்லது சகோதரர்களுடைய உறவு, இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சிதைக்கப்பட்டது. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மை யாருக்குமே இல்லை. அந்த மாதிரி விட்டு கொடுக்காத மனப்பான்மை மனிதனுடைய மனதிலே வரும்பொழுது அது வந்து மிகப்பெரிய மன அழுத்தம், நெருடலாக இவனுக்கு ஏற்படுகிறது. இந்த மன அழுத்தம் தான் நம்முடைய உடலை பாதிக்கிறது. ஒரு நேரத்தில் கூட்டு குடும்பமாக இருக்கும் பொழுது ஒருவருக்கு பிரச்சனைன்ட்டு வரும்பொழுது மற்றவருடைய அந்த சம்பாத்தியமோ அல்லது அவர்களுடைய உதவியிலேயோ அந்த பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணக்கூடிய நிலை. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா குடும்பங்கள் நியூக்ளியராக தனித்தனி குடும்பங்களாக மாறும் பொழுது எல்லா பிரச்சனையும் ஒருவரே சந்திக்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறாங்க. அப்போது இவர்களுக்கு வந்து நுகர்வு கலாச்சாரம் என்று சொல்லக்கூடிய ஆசைகளும் இவர்களுக்கு பெருகிவிடப்பட்டு விட்டது. அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த அறிவியல் சாதனை இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு வீட்லேயும் ஏசி இல்லாமல், ஃப்ரிட்ஜ் இல்லாமல், டிவி இல்லாமல், இன்டர்நெட் இல்லாமல், வைஃபை இல்லாமல் யாராலையும் இருக்க முடியாது, கார் இல்லாமல் இருக்க முடியாதுன்ற ஒரு நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை எடுத்துகிட்டு போகிறாங்க. இதன் மூலமாகத்தான் மிகப்பெரிய துன்பம் இந்த மனிதர்களுக்கு ஏற்படுகிறது. ஸோ இதெல்லாம் வந்து நாம் லக்ஸரின்னு நினைக்கிறோம், நமக்கு வந்து உதவி செய்கிறதுன்னு இப்போ நினைக்கிறோம், நமக்கு வசதின்னு நினைக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கைக்கு சதியாக அவைகள் முடிந்து விடுகின்றன. வாழ நமக்கு நாமே சதி செய்து கொள்கிறோம். என்னைக்கு வந்து நாம் நடைபயிற்சியை விட்டோமோ அன்னைக்கே வந்து நாம் என்ன பண்ணிடுறோம், நம்முடைய அந்த ஜீரணத்தை வந்து சரிவர செய்ய விடாமல் நமக்கு சர்க்கரை வியாதி இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு வந்து எல்லாரையும் ஆட்டி படைச்சிட்ருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் மனிதன் நடக்க மறந்தது, உடல் உழைக்க மறந்தது. மன அழுத்தம், ஜீரண கோளாறு. அது ஜீரண கோளாறை வந்து ஓரளவு சரி பண்ணோன்னா உடலுக்கு வந்து எக்ஸசைஸ், யோகா போன்ற நிகழ்ச்சிகள் அல்லது நல்ல விதமான உடற்பயிற்சிகள் இவை எல்லாம் இருந்ததுன்னா நமக்கு நோய் வராது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த வாழ்வியல் முறையாகப்பட்டது 4 சுவத்துக்குள்ளே ஒரு ஏசியிலேயே வந்து நாம் உட்கார்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டோம். அதை வந்து நமக்கு ஒரு பெருமையாக, நமக்கு கிடைக்கப்பட்ட ஒரு பாக்கியமாக நாம் கருதி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு 10 வருடங்கள் ஒரு ஏசியிலேயே ஒருத்தர் அந்த என்விரான்மெண்ட்டில் ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா அவர்களுக்கு இந்த விட்டமின் டி குறைபாடு அவர்களுக்கு ஏற்படுகிறது. இந்த விட்டமின் டி குறைபாடு ஏற்பட்டதுனாலே வந்து உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா கால்சியம் சத்து உடலிலே சேருவது தடுக்கப்படுகிறது. அப்போது இவை இரண்டும் தடுக்கப்படும் போது அதற்கப்புறம் விட்டமின் B12 குறைபாடு போன்ற விஷயங்கள், விட்டமின் பி குறைபாடுகள்லாம் அது அடுத்த நிலையிலே அவர்களுக்கு வருகிறது. அதனால்தான் இன்றைக்கி பெருவாரியான பேர்கள் வந்து உடல் உபாதைகள் வந்து ரொம்ப அதிகமாகும். அதே நேரத்தில் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் வந்து வெயிலில் நடக்கும் பொழுதும், வெயிலில் வந்து எக்ஸசைஸ் யோகாலாம் பண்ணும்போதும், அல்லது வெயிலில் உழைக்கும் பொழுதும் இந்த உடலுக்கு வந்து நாம் இன்று சந்திக்கின்ற உடல் உபாதையை விட கொஞ்சம் அதிகமாகவே நம்ம உடம்பை வந்து பழக்கப்படுத்திடுறோம். இதுக்கு உதாரணமாக ஜிம்முக்கு போகாத ஒருத்தவங்க வந்து திடீர்னு போய் ஜிம் பண்ணாங்க அப்படின்னா அந்த ஒரு வாரம் 10 நாள் வந்து உடம்பு நல்லா வலிக்கும். காரணம் என்னென்னா எல்லா உறுப்புகளும் அப்படியே இயக்கம் இல்லாமல் ஸ்டாக்னேஷன் ஆகிடுது. இந்த மாதிரி ஜிம்முக்கு போகாதவங்க வந்து ஜிம்முக்கு போயிட்டு உழைக்கவும் அந்த ஜிம் செய்யும்போது இந்த மாதிரி வந்து வருது இல்லைங்களா? ஆனால் பல பேர் இன்றைக்கி உடல் இயக்கமே இல்லாமல் வெறுமனே வண்டியில் ஏறி உட்கார வேண்டியது, ட்ராவல் பண்ண வேண்டியது, ஆஃபீஸ் போக வேண்டியது, மறுபடியும் வர வேண்டியது, 3 வேளை சாப்பிட வேண்டியது, வீட்டிலே அமர்ந்து டிவி பார்க்க வேண்டியது அல்லது இன்டர்நெட்டை பார்க்க வேண்டியது, இப்படிப்பட்ட சூழ்நிலை. இந்த நேரத்தில் இந்த இன்டர்நெட்டில் யூடியூப் போன்ற விஷயங்கள்லாம் இந்த உலகளாவிய அளவில் வந்து ஏற்படுகின்ற பிரச்சனைகள், நம்மை சூழ்ந்து இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாத்தையும் இந்த மண்டையில் ஏற்றிக்கிட்டு அதன் மூலமாக இந்த மன அழுத்தம், ஆப்பா உலகம் இப்படி கெட்டு போச்சு அப்படி கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள்லாம் நாம் இருக்கும் பொழுது அப்போ மன அழுத்தம்ன்றது ஏன் வராது? நிச்சயமாக வருகிறது. இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் இந்த மாதிரி ஊடகங்கள் மூலமாக நம்முடைய மனதிற்கு போடும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா அங்கே மன அமைதி கெடுகிறது, அங்கே சிந்திக்கும் திறன் கெடுகிறது. அதனால தான் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து சிறு சிறு பிரச்சனைகளுக்கு எல்லாம் மிகப்பெரிய அளவில் ரியாக்ஷன் பண்ணக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க. டாக்டர் ப்ரூஸ் லிப்டன் சொல்லுவார், வாழ்க்கையை நாம் எவ்வாறு சிந்திக்கிறோமோ, என்ன மாதிரி நினைத்து கொள்கிறோமோ அதுதான் நமக்கானது அப்படின்றோம். அப்போ நாம் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த வாழ்க்கை என்பது சொகுசாக வாழ்வது என்ற பெர்செப்ஷன் நம்முடைய மனதுக்கு வந்துருச்சு. ஆனால் இந்த ஒட்டுமொத்த உடலும் இயங்கினால் மட்டும்தான் சரிவர வேலை செய்யும். அப்போ எல்லா ஜாயிண்ட்டும் வேலை செய்யணும். அப்படி உங்களுக்கு அந்த மாதிரி செய்ய முடியாத ஒரு நிலை வந்ததுன்னா அட்லீஸ்ட் நீங்கள் யோக பயிற்சி அல்லது உடற்பயிற்சியாவது நீங்கள் செய்யணும். இவை எல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா உடம்புக்கு வந்து நோய் எதிர்ப்பாற்றலை அழித்து விடுகிறது. இன்றைக்கி பெருவாரியான நோய்கள் வந்து உடம்பு வந்து தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ள ஆற்றல் வந்து எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா விலங்குகளை நாம் பார்க்குறோம், அவை எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் போய் எந்த ஆப்ரேஷனும் செய்கிறதில்ல, அதுக்கு எதுக்கும் வந்து டயபெட்டிஸ் வர்றதில்ல, அது எதுக்கும் வந்து பிளட் ப்ரெஷர் வர்றதில்லை. ஆனால் மனிதன் என்று அபிமானிக்கிற நமக்கு மட்டும்தான் இந்த பிபி வருது, சுகர் வருது. இந்த ரெண்டுத்துக்கும் வந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷம் மாத்திரை சாப்பிட்டோம்னா அதன் மூலமாக உறுப்புகள் வந்து பாதிக்கப்படுது. அதன் மூலமாக மிகப்பெரிய அளவில் ஈவன் நம்முடைய வாழ்க்கையை அதனால் முடிஞ்சு போய்கிறது. ஸோ இப்படிப்பட்ட நிலையில் இந்த மனித குணம் என்ன மாதிரியானதுன்னா நல் இணக்கத்தோடு நம்முடைய உடம்போடு நாம் வந்து செயல்பட வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். அதற்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்முடைய அந்த பிரபஞ்சமாகப்பட்டது எந்த அளவுக்கு நம்மளை கடுமையாக வந்து பல்லாயிரக்கணக்கான பல கோடி ஆண்டுகளாக நம்மை வடிவமைச்சு இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வாழ்வை நமக்கு கொடுத்திருக்கிறது அப்படின்றது நம்ம பார்க்குறோம்.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பல பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாழ்க்கை வந்து மிகப்பெரியது. இப்போ சம்பாத்தியம்ன்றது வந்து வாழ்க்கையை நல்லா நாம் வச்சிருக்கிறது தான். ஆனால் மாறா வந்து இன்றைக்கி என்ன ஆகிடுது அப்படின்னா, அதிகாரம், ஆட்சி, பதவி அப்படின்ற போது அந்த பதவி மேல் இருக்கிற ஒரு மோகம் வந்து என்ன ஆகுதுன்னா, நம்முடைய அந்த வாழ்வினுடைய அந்த ஆரோக்கியத்தையே எடுத்துகிட்டு போய் அடமானம் வச்சுட்டு அந்த பதவியை பெருசாக கருதிவிட்டு அதற்காகவே செத்து மடிகின்ற ஒரு கூட்டமாக நாம் வருகிறோம். அப்போ இதுதான், இதை நீங்கள் ரொம்ப டீப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மனித வாழ்வினுடைய ப்ரோக்ராம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்முடைய அந்த உணர்வுகள் தூண்டப்படுகின்றன. என்ன அப்படின்னா, வாழ்வை பெருசு கிடையாது, வாழ்வில சாதிப்பது தான் பெருசுன்ற மாதிரி நமக்கு அந்த உணர்வுகள் தூண்டப்படுகின்றன. சாதிக்கு நம்மளை விட நம்முடைய மூதாதையர்கள் மிகப்பெரிய அளவில் சாதிச்சிருக்காங்க. உண்மையிலே சொல்கிறேனே, நம்முடைய மூதாதையர்கள் சாதிச்சதில் 1% கூட நாம் சாதிக்கலை. ஏன்னா நம்முடைய சாதனைகள் எல்லாம் அழிவை நோக்கிய சாதனையாக தான் இருக்கிறது. ஆனால் நம்முடைய மூதாதையர் எடுத்து பாருங்கள், பலவிதமான ஏரி குளங்களை அவர்கள் வெட்டினார்கள், பல கோயில்களை அவர்கள் கட்டினார்கள். இன்றைக்கி வந்து தஞ்சை பெரிய கோயில் மாதிரி ஒரு கோயிலை இன்றைய இருக்கிற தலைமுறை யாராவது கட்ட முடியுமா? நிச்சயமாக முடியாது. அதற்கான பொருள் செலவு, அதற்கான அந்த அமைப்பு, கட்டிட அமைப்பு, இதெல்லாம் வந்து யாராவது செய்ய முடியுமான்னு செய்ய முடியாது, இயந்திரங்களை உபயோகப்படுத்தினால் ஒழிய. ஆனால் அன்னைக்கு அவங்க அந்த மூளையை உபயோகப்படுத்தி அந்த மாதிரியான ஒரு சிறந்த ஒரு தொழில்நுட்பத்தில் கல்லணை கட்டிய விதம் அல்லது அந்த தஞ்சை பெரிய கோயில் கட்டிய விதம், இதெல்லாம் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா நாம் நினைக்கலாம், நான் வந்து சூப்பர்சானிக் மிசைல் கண்டுபிடிச்சிட்டேன், நான் அணுகுண்டு கண்டுபிடிச்சிட்டேன், நான் வந்து ஏவுகணை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்றதெல்லாம் நாம் நினைக்கலாம். ஆனால் அந்த காலத்தில் மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலையிலே, மக்களுடைய வாழ்வு மேம்படக்கூடிய நிலையிலே பல சாதனைகளை நம்முடைய முன்னோர்கள் செய்தார்கள். அவர்கள் எவ்வாறு செய்தார்கள் என்ன, அவர்கள் இந்த மன அமைதியோடு வாழ்ந்ததன் மூலமாக மூளையினுடைய செயல்திறனை அவர்கள் மிகப்பெரிய நிலையிலே அவர்கள் உயர்த்தி, அதாவது உள்ளுக்குள்ளே இருக்கின்ற இன்ட்யூஷன் என்று சொல்லக்கூடிய அந்த இன்ட்யூஷன் மூலமாக, இன்டெலிஜென்ஸ் மூலமாக அவர்கள் அந்த சாதனைகளை செய்தார்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் நம்முடைய அடிமை கல்வி திட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபார்முலா ஒன்று கொடுத்துட்டோன்னா A plus B whole ஸ்கொயர்னால் A plus B whole square மட்டும்தான் நமக்கு தெரியுது. இந்த மாதிரி அது நம்முடைய ஆராய்ச்சிகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ட்ரோன்கள் தயாரிக்கிறதுல நம்முடைய இதெல்லாம் போயிடுது. அப்போனா என்னென்ன அப்படின்னா இவை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆக்கப்பூர்வமான வளர்ச்சி இல்லாமல் அழிவுபூர்வமான வளர்ச்சிகளில் நம்மளோட மனசு வருது. இதற்கு முக்கியமான காரணம் நம்முடைய உடலுக்கு நாம் நல்லிணக்கமாக இல்லாதது, அதே நேரத்தில் இந்த வாழ்வினுடைய முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ளாதது தான்.
அப்போ மன அமைதி. இப்போ தியானம் என்பதே வந்து இப்போ அருகி போயிடுச்சு. இப்போ தியானம் என்பது அது வந்து ஒரு வேண்டாத ஒரு ரிடண்டன்ட் மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ தியானம் செய்யலைன்னா என்ன ஆகும்? உங்களுடைய பீனியல் கிளாண்டே வந்து உங்களுக்கு வந்து மன அமைதியை தருகின்ற அந்த வேதியியல் சுரப்பிகளை உங்களால் உங்கள் உடம்பு வந்து உற்பத்தியே செய்யாது. மன அமைதியாக இருக்கும் பொழுது இந்த உடம்பு வந்து ஒரு சில வேலைகளை செய்யும். என்ன பண்ணும்? இப்போ உதாரணமாக இப்போ இந்த வண்ணத்து பூச்சி இருக்குது பார்த்தீங்களா? முதல்ல வந்து ஒரு புழு வந்து தன்னைத்தானே வந்து சுற்றிக்கிட்டு ஒரு கூடு விளைவிச்சுக்கும். அந்த கூட்டிலேயே அது வந்து எந்த விதமான இயக்கம் இல்லாமல் செயலற்று இருக்கும் பொழுது அவைகள் வந்து வண்ணத்து பூச்சிகளாக மாறும். அதே மாதிரி தான் மனிதனும் இவனுடைய அந்த மன அமைதியை கொண்டு தவநிலையிலே இவன் தன்னை ஒடுக்கினானால் நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற அத்துணை விதமான கழிவுகளும் நீக்கப்பட்டு உடம்பினுடைய செல்கள் வந்து புத்துணர்ச்சி பெற்று கழிவற்ற ஒரு உடலாக இந்த உடம்பு மாறும். அந்த மாதிரி கழிவற்ற உடலாக மாறும். இதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேரலாக நம்முடைய மனம் அமைதி பெறும். இந்த மாதிரி மன அமைதியோடு இருக்கும்போது உள்ளுக்குள்ளே இருக்கின்ற அந்த சுரப்பிகள்லாம் நல்ல விதமான அந்த வேதியியல் பொருட்களை நமக்கு சுரந்து இதன் மூலமாக நம்முடைய ஒட்டுமொத்த உடம்பிலே இருக்கின்ற செல்களிலே இருந்து ஒரு விதமான அமிர்தம், அதாவது உயிராற்றல் என்று சொல்லக்கூடிய அமிர்தம் பெருகி இந்த அமிர்தமாகப்பட்டது சிரசை நோக்கி மேலே, சிரசை நோக்கி மேலே பாயும்போது அங்கேதான் நம்முடைய செல்கள் என்பது நமக்கு ஒளியாக மாறும் என்ற நிலை வந்து நம்மளுடைய மனித பிறப்புக்கு இருக்கிறது. ஸோ எனவே இந்த மானிட பிறப்பை வந்து அதனுடைய முக்கியத்துவத்தை உணராமல், அதனுடைய வந்து பயனை உணராமல் நாம் வந்து கல்வி ஏதோ ஒரு கல்வி கற்கிறோம், அதை வந்து ஒரு பெரிய பெரிய பதவிகளை அடைவது மாற ஒரு பிரம்மையை ஏற்படுத்தி கொள்கிறோம். 58 வயசாச்சுன்னா அவர்கள் நம்மை வந்து விட்டு வெளியில் அனுப்பிச்சி விடுகிறாங்க. அதுக்கப்புறம் எந்த இலக்குன்னு தெரியாமல் நாம் முழிச்சிட்ருக்குறோம். அதுதான் பெரிய சிக்கல். 58 வயசாச்சு, ரிட்டையர்மெண்ட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார், எப்படி சார் வாழ்கிறது, உங்களோட காலம் முடிஞ்சு போச்சு, கிளம்புங்க. அப்போது நம்முடைய மூதாதையர்கள்லாம் 120 வருஷம் வாழ்ந்தவங்கெல்லாம் முட்டாள்களா? அப்போது இன்றைக்கி வந்து ஒரு அரசாங்க பணி அல்லது இதுனா நம்ம ரிட்டையர்மெண்ட் ஆகுறது இப்படிலாம் வந்துட்டு அதற்கப்புறம் பயனற்ற ஒரு வாழ்க்கையை நாம் அமைத்து கொண்டு செத்து மடிகிறோமா? இதுதான் வாழ்வின் பயனா? அல்லது நாம் வாங்குகின்ற அந்த லட்சக்கணக்கான சம்பளங்களை கொண்டு பலவிதமான அந்த வசதிகளை ஏற்படுத்தக்கூடிய அந்த பொருட்களை வாங்கி மகிழ்கிறோமோ? இதுதான் அந்த வாழ்க்கையினுடைய பயனா? இது நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்கு தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அறிவியலை நீங்கள் பாராட்டுங்கள், நீங்கள் அறிவியலை உபயோகிங்கள், ஏசி எடுத்துக்கோங்க, கார் எடுத்துக்கோங்க, எல்லாம் எடுத்துக்கோங்க. ஆனால் இது எல்லாமே ஒரு நாள் நம்மை விட்டு போய்விடும், உயிர் போச்சுன்னா இது எல்லாமே போயிடும் அப்படின்ற அந்த மனோநிலையை மட்டும் ஏற்படுத்திக்கோங்க. சரி, இதிலிருந்து நம்ம என்ன பண்ணுறது? என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமா நான் என்னுடைய வாழ்க்கையை எப்படி சிறப்பாக அமைத்து கொள்வது?
நாளைக்கு மரணம் அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் நம்ம எவ்வாறு ரொம்ப இயல்பாக இயங்குவது, மரணத்தை எவ்வாறு வரவேற்பது. மரணம் வந்து சரியான அந்த வாழ்க்கையை வரும்போது மரணத்தை நாம் வரவேற்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மரணத்தை கண்டு பயப்படுகிறார்கள். மரணம் என்பது ஒரு இனிமையான அனுபவம், அதையும் வந்து நாம் வந்து போற்றி நாம் வரவேற்கலாம். ஆனால் எப்போ வரவேற்கணும் அப்படின்னா, அகால வேளையில் மரணம் வரக்கூடாது. எந்த நேரத்தில் வரணும் அப்படின்னா, நம்முடைய பூரணத்தை நாம் எய்தும்போது, அதாவது சமாதி நிலை என்ற ஒரு மரண நிலை, அதாவது மரணிக்காமலே மரணிப்பது, சாகாமல் சாகும் நிலை. எப்படி சாகாமல் சாகும் நிலை? இந்த பூமியில் அந்த கான்சியஸ்னஸோடு இருக்கிறது இல்லாமல் அந்த எல்லாத்தையுமே மனதை ஒடுக்கி நம்முடைய உள்ளிலே இருக்கின்ற கான்சியஸ் நிலைக்கு போகிறது ஒரு மரண நிலை. ஆனால் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த உடலை அழித்து தான் நம்ம வந்து இப்போ மரணத்தை ஏற்படுத்தி கொள்கிறோம். ஸோ அப்போ நீங்கள் இதை பற்றின ஒரு அறிவு வந்து நீங்கள் உபயோகப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 40-50 ஆண்டுகள் வரும்போது இந்த மன அமைதிக்கு நாம் என்ன செய்வது, உடலை நாம் எவ்வாறு ரிஜுவினேட் பண்ணி அதை பூர்ணத்துவத்தை எவ்வாறு அடைவது, இப்படிப்பட்ட சிந்தனைகளை நாம் வளர்த்துக்கொள்ள வேண்டும். கடைசி வரைக்கும் அந்த கிரட்ஜி ஃபீலிங், நான் யார் தெரியுமா, நான் இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன், நான் இந்த பதவியை வகுத்தவன், அவ்வளவு பெரிய படிப்பை படித்தவன், இப்படிலாம் பண்ணுறோமே, கடைசியில் சாகும்போது எந்த படிப்பு நம்மை காப்பாற்றுகிறது, எந்த பதவி நம்மை காப்பாற்றுகிறது, எந்த நாம் சேர்த்த சொத்து நம்மை எதை காப்பாற்றுகிறது? நம்முடைய முதலமைச்சர்கள்லாம் வந்து இறக்குறாங்களே, அவங்கக்கிட்ட இல்லாத பணமாக, அவர்கள் சேர்த்து வைக்காத சொத்தா, அவர்கள்லாம் ஏன் இந்த மாதிரி இறக்குறாங்க? யாராவது சிந்திச்சதுண்டா? நான் வந்து இந்த பதவியில் இருக்கிறேன், அந்த பதவியில் இருக்கிறேன், அதை பிடிச்சிக்கிறோம். ஆனால் வாழ்க்கையினுடைய முக்கியத்துவத்தை உணர மறந்து விடுகிறோம். இன்றைக்கி சாதாரண பிரச்சனைகள் தான் தற்கொலை போன்ற விஷயங்கள், சாதாரண பிரச்சனைகள்லாம் கொலை போன்ற விஷயங்கள். நம்முடைய உயிரையும் உடலையும் வந்து மெச்சிக்காமல் அதை வந்து துவேஷம் பண்ணுறது, துரோகம் பண்ணுறது. இன்னும் சொல்ல போனோம்னா நாம் செய்யும் துரோகம் தான் நமக்கு ரோகமாக மாறுகிறது. நாம் நமக்கு துரோகம் செய்கிறோம், அதை யாருமே புரிஞ்சுக்கிறது கிடையாது. இன்றைக்கி கூட பாருங்கள், இந்த ஒரு நீண்ட ஒரு 20 நிமிஷம் ஒரு வீடியோ இருக்குன்னா அதை பார்க்குறதுக்கு கூட யாருக்குமே பொறுமை கிடையாது. அதில் என்ன சொல்லப்படுதுன்றது கூட தெரியாது. ஸோ அதெல்லாம் வந்து டூம் ஸ்க்ரோலிங் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இன்றைக்கி போயிட்டுருக்குது. எனவே உடலின் முக்கியத்துவம், உயிரினுடைய முக்கியத்துவம், அது வந்த விதம், அதை காப்பாற்றும் விதம், இந்த வாழ்வு எவ்வாறு சிறந்தது, இப்படிப்பட்ட விஷயங்களிலே நம்முடைய எண்ணங்களை செலுத்தி அந்த மாதிரி செலுத்தும் பொழுது நமக்கு மத்தக படிப்பாம் சித்த வித்தை போன்ற பிராணாயாம பயிற்சிகளை கற்று நாம் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும். அறிவியல் வாழ்வையும் நாம் சிறப்பாக தேவையானவற்றை நுகர்ந்து வாழ வேண்டும். அதே நேரத்திலே அந்திம காலத்திலே நாம் இந்த உலகத்திலே நம்ம எல்லோரும் விடுவிக்கும் பொழுது 58 வயசு ரிட்டையர்மெண்ட் போயிடுவான்னுவாங்க.
பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டோம்னா அவர்களுக்கு நம்முடைய தேவை இருக்காது. அப்போ போய் ஐயோ நம்ம பசங்களாம் நம்மளை மதிக்க மாட்டேன்றாங்க, முன்னால் நாம தான் ஹீரோவாக இருந்தோம், இன்றைக்கி நம்ம ஜீரோவாகிட்டோம். அந்த மாதிரியான ஒரு மனக்கசப்புலாம் இல்லாமல் நம்முடைய மதிப்பை நாம் உணர்ந்து நாம் செயல்பட்டோம் அப்படின்னா இந்த மரணம் என்பதும் இனிமையாக இருக்கும். மரணத்தை மீறிய மரணமில்லாத பெருவாழ்வும் நமக்கு இனிமையாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். இந்த மரணமில்லாத பெருவாழ்வை நீங்கள் அடைய வேண்டுமென்றால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். அதற்கான பயிற்சிகளை நாம் தருவதற்கு தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.